திருப்பள்ளியெழுச்சி. திருச்சிற்றம்பலம். பூதங்கள் தோறும் நின்றாயெனில்லல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதலல்லால் கேட்டறியோ முன்னை கண்டறிவாரை. சீதம் கொள்வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனை கும்மரியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. நாம் இப்பொழுது திருப்பெருந்துறையில் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருப்பள்ளியெழுச்சியின் 5வது பாடலின் பொருளை காண இருக்கிறோம். பூதங்கள் தோறும் நின்றாய் எனினல்லால் என்ற பாடலின் பொருளை காண இருக்கிறோம். பூதங்கள் தோறும் நின்றாய் எனினல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐம்பெரும் பூதங்களால் இவ்வுலகம் நிலை பெறுகிறது. இந்த பூதங்கள் அப்படியே இருந்தாலும் நிலை மாறினாலும் உள்ளுறை பொருள் ஒன்றே. அவனே மாறா தன்மையனான எம்பெருமான். அவன் போக்கிலன் வரவிலன். அவன் தோற்றமும் முடிவும் இல்லாதவன், நிரந்தரமானவன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை. இப்படிப்பட்ட பெருமானின் புலவர்கள் உன்னுடைய சிறப்பை கீதங்களால் பாடுகிறார்கள். பக்தர்கள் உன் பெருமைகளை சொல்லி ஆடுகிறார்கள். ஆனால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரே என்கிறார் மணிவாசகர். கண்ணால் அவனை கண்டவர் யாருமில்லையா என்று நமக்கு ஒரு ஐயம் உருவாகிறது. இருந்தனர். தோடியுடைய செவியனாயும் தூய வெண்மதி சூடியவனாயும் குருந்தமர நிழலில் குருவடிவானவனாகவும் கண்டு உள்ளம் கவர்ந்த சிவனடியார்கள் இருக்கின்றனர்.
அவனை கண்டவர்கள் உண்டு, ஆனால் முழுமையாக அறிந்தவர்கள் உண்டா? மணிவாசகர் திருச்சதகத்தில் கூறுகிறார், என்னை அறிவுடையவனாக ஆக்குவதற்கோ என்னை ஆண்டு கொண்டீர், நான் எதையும் அறிந்தவனா அல்லாதவனா அருள் புரியும் ஈசா என்கிறார். அவனை கண்டாலும் கூட அவனை முழுவதாக அறிந்தவர்கள் யாருமில்லை என்பதையே அவர் கண்டறியோம் உன்னை கண்டு அறிவாரை என்று கூறுகிறார். சீதம் கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து. குளிர்ச்சி நிறைந்த வயல்கள் உள்ள திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, சிந்தனைக்கும் அரிய பிரான் வடிவு கொண்டு தரும் காட்சியை கண்டவர்கள் நாம். நாம் அவனை அறியும் பரஞானம் பெறுதலே நம் ஆசை. எனவே நீ எங்கள் பாவங்களையெல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும், உடனே எழுந்தருள்வாயாக என்று பாடுகிறார் மணிவாசகர்.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.